ராஜா அவர்கள் பாஜகவுடைய பொறுப்பு குழு தலைவராக இருந்தார் அண்ணாமலை நேற்று லண்டன்ல இருந்து வந்த முதல் நாளே தற்போது எச்சராஜா அவர்களுக்கு ஒரு வருட சிறை தண்டனை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது ரெண்டு வழக்குல ஆறு ஆறு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க ஆனா இந்த சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டு அவர் ஜெயிலுக்கு போவதற்கு முன்பே அந்த தீர்ப்பு என்பது நிறுத்தி வைக்கப்படுகிறது தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்ட சில நிமிடங்களிலே சொந்த ஜாமீன்ல அவர் கூடியதை பார்க்க முடியுது கோர்ட்டுக்குள்ள போனவர் குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறார் ஜெயிலுக்கு போகாமையே சொந்த ஜாமீன் வெளியே வந்திருக்கிறார் என்ன நடந்துச்சு கோர்ட்ல கொஞ்சம் விரிவா சொல்லுவேன் அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து திரிபுரா மாநிலத்தில் அப்போது ஆண்டு கொண்டிருந்த இடதுசாரிகள் வந்து ஆட்சியை இழந்து பாஜக ஆட்சிக்கு வருகிறது பாஜக ஆட்சிக்கு வந்தவொடனே அங்க என்ன பண்றாங்கன்னா அங்க திரிபுராவுல இருக்கக்கூடிய லெனின் சிலையை வந்து உடைக்கிறார் அப்போது வந்து அச்சுராஜா என்ன சொல்றாருன்னா அகில இந்திய காங்கிரஸ் அகில இந்திய பாஜகவினுடைய மா தேசிய செயலாளராக இருந்தார் ராஜா அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா இதே போன்று தமிழ்நாட்டில் ஒரு நாள் பெரியார் சிலை உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட் வந்து போடுறார் ஆக இது வந்து உடனடியாக பலத்த கண்டனத்துக்கு உள்ளாகிறது திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற பல்வேறு பெரியாரிய இயக்கங்கள் வந்து ஹச்சு ராஜா மீது காவல்துறையிலே புகார் கொடுக்கிறார் உடனடியாக ஹச்சுராஜா என்ன செய்யறாருன்னா இது வந்து நான் போடல இது வந்து அட்மின் போட்டாரு அப்படின்னு சொல்றாரு இது வந்து பல முறை அதற்கு பிறகு வந்து வேடிக்கையா காமெடியா எல்லாம் வந்துருச்சு ஏதாவது ஏதாவது ஒரு மெசேஜ் போட்டுட்டு இந்த மெசேஜ் நான் போடல என்னோட அட்மின் போட்டாரு என்று சர்வசாதாரணமாக எல்லோரும் சொல்லுகிற அளவுக்கு வந்து அது ஒரு வேடிக்கையான சம்பவமாக மாறியது அப்போ ஈரோடு நகர் காவல் நிலையத்திலும் அதே போல கரூர்ல வந்து கருங்கல்பாளையம் காவல் நிலையத்திலும் அச்சராஜா மீது வழக்கு பதிவு செய்யப்படுகிறது அந்த வழக்குகள் வந்து அவர் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காரைக்குடி தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் அவர் மீது இந்த வழக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றத்தின் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது இதற்கு இடையில் வந்து ராஜா என்ன பண்றாருன்னா தன் மீது இப்படி ஒரு வழக்கு தொடர்ந்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்கிறார் அப்போதே வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அந்த வழக்கை வந்து ரத்து செய்ய மறுக்கிறது பொதுவாக இப்ப நீங்க ஒரு வழக்கு மேல ஒரு வழக்கு இருக்கு இந்த வழக்கை ரத்து செய்யுங்கன்னு கேக்கும் பொழுது அந்த வழக்கில் ஓரளவுக்கு முகாந்திரம் இருக்குமேயானால் அதான் பிரைமாபேசி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த முகாந்திரம் இருக்குமேயானால் அது போன்ற வழக்குகள் வந்து நீங்க வழக்கை சந்திக்கணும்னு தான் சொல்லுவாங்க வழக்கை வந்து ரத்து செய்ய மாட்டாங்க அப்போதே வந்து அது ஹச்ராஜாவுக்கு ஒரு பின்னடைவாக பார்க்கப்பட்டது வழக்கை ரத்து செய்ய உயர்நீதிமன்றம் மறுத்து விட்டது உடனடியா என்ன சொன்னாங்கன்னா இந்த வழக்கை சீக்கிரமா விசாரிச்சு முடிக்கணும் ஒரு மூன்று மாத காலத்திற்குள்ள இந்த வழக்கை முழகமாக முடித்து தீர்ப்பளிக்க வேண்டும் என்று சொன்னார் ஆக அதன் அடிப்படையில் அந்த சென்னையில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஜி ஜெயவேல் அவர்கள் வந்து முழு முச்சு விசாரணையை தொடங்கினார் இது இரண்டு வழக்கு என்ன அப்படின்னா ஒரு வழக்கு வந்து தந்தை பெரியாருடைய சிலையை வந்து உடைப்பேன் என்று அவர் சொன்ன வழக்கு அது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாதம் நடைபெறும் அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து ஏப்ரல் மாதத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை குறித்து அவதூறாக சில கருத்துக்களை வந்து அவர் பதிவு பண்ணியிருந்தார் ஆக அதற்காக ஒரு தனி வழக்கு தாக்கல் செய்யப்படும் அப்ப இந்த இரண்டு வழக்குகளின் மீதான விசாரணை வந்து இந்த சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது அப்போ ஹச்ராஜா தரப்புல என்ன வாதிடப்பட்டது அப்படின்னா இந்த பதிவுகளை எல்லாம் தாம் போடல அட்மின் தான் போட்டாரு என்று எப்படி ஊடகங்களிலே விளக்கம் அளித்தாரோ அதே போலயே நீதிமன்றத்திலேயே சொன்னார் அதே போல அவர்கள் தொடர்பான வழக்கில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா இது வந்து வன்மத்தோடு தனிப்பட்ட முறையில் கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் இல்லை நான் வந்து அரசியல் ரீதியா தான் சொன்னேன் இது வந்து அந்த இதுக்குள்ள வராது இந்த குற்ற செயல்குள் வராது என்று சொன்னார் அதே போல இது தொடர்பாக கனிமொழிவர்கள் நேரடியாக புகார் அளிக்கல இந்த மூன்றாம் நபர் அதாவது தேர்ட் பார்ட்டி கம்ப்ளைண்ட்னு சொல்லுவோம் சம்பந்தப்பட்டவர் கொடுக்காமல் மற்றொருவர் கொடுப்பது அப்போ அப்படிப்பட்ட ஒரு புகாரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அதனால இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் என்று ஹச்ராஜா தரப்பில் வாதிடப்படும் ஆனால் காவல்துறையினுடைய தரப்பில் வந்து இவர் செய்தது வந்து குற்றம் ஒரு மாபெரும் தலைவர் அவருடைய சிலை உடைப்பேன் என்று சொல்வது இந்த தமிழ்நாட்டிலே வந்து ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு செய்ததுன்னு சொன்னது அது மட்டும் இல்லாமல் அது வந்து அட்மின் யாரும் ஹேண்டில் பண்ணல அந்த ட்விட்டர் அக்கவுண்ட் ஹச்ராஜா நேரடியாக அவரே தான் அதிலே செய்திகளை பதிவிடுகிறார் என்பதை காவல்துறை வந்து ஆதாரத்தோடு நிரூபித்து விட்டது அப்போ வந்து அது ஒரு அந்த வழக்கில் அவருக்கு பின்னடைவாக அமைந்தது அதே போல கனிமொழி அவர்கள் குறித்த கருத்தை வந்து இவர் தான் போட்டார் அப்படிங்கிறத இன்றைக்கு தீர்ப்பிலே கூட நீதிபதி வந்து அதை சொல்லி இந்த செய்திகளை எல்லாம் ஹச்சராஜா அவர் தான் போட்டாருங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இரண்டு வழக்குகளிலும் அவருக்கு தலா ஆறு மாதம் சிறை தண்டனையும் ஐயாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது உடனடியாக அபராதத்தை இவர்கள் செலுத்தி விட்டார் அபராதத்தை செலுத்திவிட்டு அவருடைய இந்த சிறை தண்டனைக்கு மட்டும் வந்து நாங்கள் மேல்முறையீடு போகிற வரைக்கும் சிறை தண்டனையை வந்து நிறுத்தி வைக்க வேண்டும் அதாவது தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்படலை அதாவது தண்டனை நிறுத்தி வைக்கப்படுது பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலான இப்போ மூன்றாண்டு கால சிறை தண்டனை அப்படின்னா உடனடியாக அவர்கள் கை செய்யப்படுவார் இப்போ குறுகிய கால சிறை தண்டனையாக இருக்கிற பட்சத்தில் அவர் வந்து மேல்முறையீடு இப்போ உதாரணத்துக்கு வந்து மேல்முறையீடு போயிடுறாரு ஆனால் அவர் சிறையில் இருக்காரு மேல்முறையீட்டில் தீர்ப்பு போகிற வரைக்கும் அவர் சிறைவாசத்தையே முடிச்சுட்டு வந்துடுவார் குறைந்த குறுகிய காலமாக இருக்கிறதுனால அதனால சட்டத்தில் இப்படி ஒரு வழிமுறை கொடுக்கப்படுது குறுகிய கால சிறை தண்டனையில் ஒருவர் வந்து அவர் மேல்முறையீடு செய்கிற வரைக்கும் அந்த தீர்ப்பு வந்து நிறுத்தி வைக்கப்படும் அந்த வகையில் வந்து இவர் மேல்முறையீடு செய்வதற்கு முப்பது நாட்கள் அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள அவர் மேல்முறையீடு வழக்கை வந்து தாக்கல் செய்யணும் அடுத்து அந்த மேல்முறையினுடைய தீர்ப்பு வருகிற வரைக்கும் வந்து இவர் சிறையில் சிறை தண்டனையில் தப்பிக்கலாம் ஒருவேளை உயர் நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்துகிற பட்சத்தில் இவர் வந்து சிறையில் அடைக்கப்படுவார் இதுதான் வந்து அதில் இருக்கக்கூடிய சட்ட நெறிமுறை அப்போ அதன் அடிப்படையில் தான் அவருக்கு வந்து இன்றைக்கு இந்த சொந்த பிணை அப்படிங்கிறது வந்து மிக குறுகிய தண்டனை ஆறு மாதம் தான் தண்டனைங்கிறதுனால அவருக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டிருக்கு இந்த பிணை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாத ஆறு மாத கால அவகாசம் சிறை தண்டனை என்பதாலே அதுக்கு வந்து சொந்த பிணையே அவருக்கு வேறு பிணைதாரர்கள் ஜாமீன் சூரிட்டி கொடுக்காம அவருடைய சொந்த ஜாமீன் அவர் வந்து விடுவிக்கப்படுகிறார் அதனால வந்து இப்போ வழக்கினுடைய அடுத்த போக்கு என்பது வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து இவர் ஒரு மேல்முறையீடு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள தாக்கல் செய்வார் அப்படி தாக்கல் செய்யப்படுகிற முறையீட்டில் அதிகபட்சமாக மீண்டும் இந்த தண்டனை உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு எப்படின்னா நான் முன்னரே குறிப்பிட்டதை போல இந்த வழக்கு வந்து ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு வந்து இவர் முன்னரே உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போதே இவருக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கிறது அப்போ இதுல வந்து அந்த குற்றச்செயலில் இவர் ஈடுபட்டு இருப்பதற்கான முகாந்திரம் இருந்த காரணத்தினாலதான் வழக்கை அப்போதே உயர்நீதிமன்றம் வந்து ரத்து செய்ய மறுத்திருக்கிறது அது போக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்க இந்த கீழ்கோர்ட் அதாவது விசாரணை நீதிமன்றம் தான் வந்து சாட்சிகள் அனைத்தையும் முழுமையாக விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கும் அப்படி வழங்குகிற அந்த தீர்ப்பு வந்து நீடித்து நிலைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் ஆகவே அந்த வகையில் வந்து உயர்நீதிமன்றம் வந்து எச் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தண்டனையை உறுதி செய்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாகும் பொதுவாவே அவதூறு வழக்குகளுக்கு ஆறு மாதம் அல்லது ஒருவரிடம்தான் சிறை தண்டனை என்பது கொடுப்பாங்க ஆனா ராகுல் காந்திக்கு மட்டும் இரண்டு ஆண்டு சிறை தண்டனை என்பது கொடுக்கப்பட்டதை நம்ம பார்த்தோம் அதிகபட்ச தண்டனையும் அதுதான் அந்த சிறை தண்டனையால் அவருடைய எம்பி பதவியில இருந்து எல்லாம் பறிக்கப்பட்டது ஆனா எச் ராஜா போன்றவர்களுக்கு ஆறு மாதம் சிறை தண்டனை கொடுக்கப்பட்டு உடனடியாக ஜாமீனும் வரக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது இப்ப இந்த வழக்குல இருந்து ஏதோ தான் விடுதலையானதை போல கோர்ட்டுக்கு வெளியே ஹெச்ராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா திராவிடியன் ஸ்டாக்ஸ்க்கு எதிரான போராட்டம் என்பது தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை பண்றாரு இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுதான் நான் சொல்றேன் அந்த நுணனும் தன் வாயால் கெடும் தவளை தன் வாயால் கெடும் ஒரு பழமொழி இருக்கு இல்லையா அதே போல இப்ப நீங்க அந்த குற்றச்சாட்டிலிருந்து அவர் முழுமையா விடுவிக்கப்படலை அவருடைய தண்டனை மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கதன் காரணமா அவருக்கு வந்து பிணை அளிக்கப்பட்டிருக்கிறது அதனால வந்து அவர் சிறைக்கு போகாம இருக்கார் இது ஏதோ தான் அந்த வழக்கிலேயே முழுமையா குற்றமற்றவராக வெளிவந்து விட்டவரை போல ஒரு பேட்டியை வந்து அவரு வெளியில கொடுத்திருக்கார் ஆக அதில் எந்த இடத்திலும் அவர் வந்து தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவிக்கிறது இப்போ நாளைக்கு உயர் நீதிமன்றத்துக்கு விசாரணைக்கு போகும்பொழுது இவர் வந்து இந்த இந்த செயலுக்கு வருத்தம் தெரிவிப்பதை போல பேசுறாருன்னு வச்சுக்காங்கன்னா அப்போ இந்த காணொலி பதிவே நாளைக்கு இவருக்கு எதிரான ஒரு இருக்கும் ஏன்னா விசாரணை நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பைக்கு வெளியே வந்த பிறகு கூட அவர் எந்த இடத்துலையும் தான் வந்து ஒரு பெண்ணை வந்து இப்போ அவர்கள் ஆனா உணா பாரத் மாதா கி ஜே என்று சொல்லுவார் அப்போ அவர்கள் ஒரு பாத இந்த பாரத தேசத்தை ஒரு தாயை போல வணங்குகிறோன்றதுதான் அவங்களுடைய ஒரு இது ஆனால் ஒரு பெண்ணென்றும் பாராமல் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களை பற்றி ஒரு அவதொரு செய்தியை பரக்கூடாது அது ட்விட்டரில் தானே பதிவு பண்ணுறாரு அப்போ அதற்காகத்தான் இந்த தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதுனா வெளியில வந்து குறைந்தபட்சம் கூட அதற்கு ஒரு வருத்தம் தெரிவிக்காமலோ இல்லை மன்னிப்பு கேட்காமலோ தன்னுடைய செயலை நியாயப்படுத்துவது போல வந்து அவர் பேட்டி கொடுத்துருக்காரு இதனை வந்து அறுபது ஆண்டு காலமாக நான் என்ன கொள்கைக்காக போராட்டினோ அதே போல தான் அதை அப்படியே தொடர்ந்து செய்வேன் அப்படிங்கிற அப்போ தொடர்ந்து இதே போல வந்து அப்போ இவங்களுடைய வேலையை என்னன்னா இப்படி வந்து ஒரு பொய் பிரச்சாரம் செய்வது தான் அறுபது ஆண்டு காலமாக இவர் தொடர்ந்து செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் போலவே அவர் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வெளியே வந்து கொடுத்துருக்கிறார் அதனால இதனுடைய விளைவு வந்து அவர் உச்சநீதி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது அவர் இன்றைய அளித்த பேட்டியினுடைய இது வந்து எஃபெக்ட் வந்து அவருக்கு அப்பதான் தெரியும் இப்போ இந்த தண்டனை காலம் கொடுத்துருக்காங்கல்ல ஆறு மாதம் ஆறு மாதம் காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷ காலம் கொடுத்துருக்கிறாங்களே இப்ப ஜாமீன்ல இருக்கக்கூடிய இந்த காலம் எல்லாம் அதுல கழிந்து விடுமா அல்லது மீண்டும் உயர்நீதிமன்றம் வந்து சிறையை உறுதிப்படுத்தி விட்டால் மீண்டும் ஒரு வருடம் அவர் சிறைக்கு போவாரா எப்படி இதை பார்ப்பார் கண்டிப்பாக அவர் எந்த நாளின் சிறைக்கு போவாரோ அந்த அதுல இருந்து தான் அது கணக்கிடப்படும் உதாரணத்துக்கு வந்து இப்ப அவர் சிறைக்கு போயிருந்தார் அப்படின்னா சிறையில ஒரு பத்து நாள் இருக்காரு அதற்கு பிறகு ஜாமீன் வாங்கிட்டு வர்றார் வெளியே அப்படின்னா அந்த பத்து நாள் தான் கழிக்கப்படும் இப்போது அவர் சிறைக்குள்ளேயே போகல தண்டனை அறிவித்த உடனேயே அந்த தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கும்போது உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை உறுதிப்படுத்துகிற பட்சத்தில் அன்றையிலிருந்து அவர் வந்து ஒரு வழக்குக்கு ஆறு மாதம் என்கிற வீதம் இரண்டு வழக்கு ஒரு ஆண்டு காலம் சிறையில் இருக்கார்